ஜப்பானோட இன்வெஸ்ட்மெண்ட் டெக்னிக்னால தான் இப்போ வேர்ல்டு ஷேர் மார்க்கெட்டே டவுன்ஃபால் ஆயிருக்கா. ஆகஸ்ட் ஃபைவ் இந்தியாவோட ஷேர் மார்க்கெட் வேல்யூ வந்து ரொம்பவே அடி வாங்கியிருக்கு. மும்பை ஷேர் மார்க்கெட் வேல்யூவான சென்செக்ஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேல இறங்கியிருக்கு. இந்தியாவோட நேஷனல் ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ நெஃப்ட் வந்து எயிட் ஹண்ட்ரட் வேல்யூஸ்க்கு கீழே வந்து இறங்கியிருக்கு. அமெரிக்கால அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இஸ்ரேல் இஷ்யூஸ் இதனால தானே வந்து இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ஜப்பானோட என் கரன்சி வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால தான் இந்த ஒரு டவுன்ஃபால் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. கரன்சியோட வேல்யூ எப்பவுமே ஏறிட்டோம் இறங்கிட்டோம் தான் இருக்கும். இது எப்படி டவுன்ஃபாலுக்கு ரீசனா இருக்க முடியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இதுக்கு நம்ம ஜப்பானோட எக்கனாமிக் பாலிசிஸ் அண்ட் ஹிஸ்டரியை பத்தி தெரிஞ்சுக்கணும். தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஜப்பானோட ரியல் எஸ்டேட் வேல்யூவும் ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூவும் கன்சிடரபிளா இன்க்ரீஸ் ஆச்சு. அப்போ ஜப்பானோட நேஷனல் பேங்கான பேங்க் ஆஃப் ஜப்பான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஷேர் மார்க்கெட்டோட ஸ்பீடை அடக்கி வச்சிருந்தாங்க. ஷேர் மார்க்கெட்டும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டும் இயல்பானதுக்கு அப்புறம் பேங்க் ஆஃப் ஜப்பான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கிட்டத்தட்ட ஜீரோ பர்சன்ட்க்கு வந்துருச்சு. இதனால பேங்க்ல டெபாசிட் பண்றவங்களுக்கு எந்த ஒரு ஏர்னிங்ஸுமே இல்லாம போச்சு. அதுக்கப்புறமா இன்வெஸ்டர்ஸ் ஜப்பானை தாண்டி வெளிநாடுகள்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஷேர் மார்க்கெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜப்பானோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கிட்டத்தட்ட ஜீரோ அப்படின்றதுனால மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த என் கரன்சியை கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல வாங்கி அதை அமெரிக்கா டாலர்ஸா மாத்தி வெளிநாட்டு சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டெக்னிக் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டெக்னிக் பேர் தான் yen carry trade. Yen carry trade அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ல என் கரன்சியை வாங்கி அதை அமெரிக்கா டாலர்ஸா மாத்தி பல ஏர்னிங்ஸ் தரக்கூடிய பல வெளிநாட்டு சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் செய்யறது. டாட் காம் பபிள் காலத்துல அமெரிக்கா ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறையவே இந்த yen carry trade வழியா தான் வந்திருக்கு. yen carry tradeல நம்ம நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இந்த என் கரன்சி வேல்யூ வந்து இன்க்ரீஸே ஆகக்கூடாது, ஆர் அதோட வேல்யூ டிக்ரீஸ் ஆகணும். சப்போஸ் என் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த yen carry tradeல இன்வெஸ்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய லாஸே ஏற்படும். Nineteen ninety to two thousand seven வரைக்குமே இந்த yen carry trade ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் செவன் ஜூன் மந்த்ல ஒரு அமெரிக்கா டாலருக்கான வேல்யூ என்னோட வேல்யூல ஒன் டுவெண்ட்டி டூவா இருந்தது. பட் அது சடனா எயிட்டியா மாறுச்சு. இதனால yen carry tradeல இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே நிறைய லாஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல வருஷங்களா பேங்க் ஆஃப் ஜப்பான்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கிட்டத்தட்ட ஜீரோ பர்சன்டா தான் இருந்துச்சு. பட் இப்போ அது ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதனால என்னோட வேல்யூ டென் பர்சன்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ yen carry trade invest பண்ண எல்லாருமே பல லாஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால yen carry tradeல இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. இதனோட இம்பாக்ட் தான் இப்போ வேர்ல்ட் ட்ரேட் மார்க்கெட்டே வந்து டவுன் ஆயிருக்க ரீசன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் நியூஸை தெரிஞ்சுக்க Nanayam Vikatan ஃபாலோ பண்ணிக்கோங்க.